අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර GB 3ක් මාසෙටම රුපියල් 547ක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
தோற்றுப்போன அரசியல்வாதிகளான விமல் வீரவன்ச மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் தற்போது தமிழ் மக்களின் நினைவேந்தல்களை அரசியலாக்குவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கையின் முதல் தடவையாக நடப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை தோற்றுப்போன அரசியல்வாதிகள் உருவாக்குகின்றனர். ஆனால் மக்கள் இந்த நினைவேந்தல்களை ஒவ்வொரு வருடமும் செய்து வருகின்றனர். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் இந்த நினைவேந்தல்களை நிறுத்த பல கைது நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் மக்கள் இதனை ஒவ்வொரு ஆண்டும் நடாத்துகின்றனர். எனவே இது ஒரு புதிய விடயம் அல்ல. மக்களுக்கு அவர்களின் உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூற முழு உரிமையும் உள்ளது என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டதால் திறக்கப்பட்ட முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தின் வான்கதவுகள் மீள மூடப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்திருந்தன. இந்த நிலையில் கடந்த 25ஆம் தேதி முத்தையன்கட்டு குளத்தின் 4 வான்கதவுகளும் 6 அடி வரை திறந்துவிடப்பட்டன. இவ்வாறு திறந்துவிடப்பட்ட நீரானது பேராறு ஊடாக நந்திக்கடலை சென்றடைந்து வட்டுவாக்கல் பாலம் ஊடாக முல்லைத்தீவு பெருங்கடலை சென்றடைகின்றது. எவ்வாறாயினும் கடந்த 27 மற்றும் 28ஆம் திகதிகளில் வட்டுவாக்கல் பாலத்தினை மூடி வெள்ளம் பாய்ந்த காரணத்தினால் போக்குவரத்து முற்றாக தடைபெற்றிருந்தது. இதனையடுத்து முத்தையன்கட்டு குளத்தின் வான்கதவுகள் மீள மூடப்பட்டுள்ளன. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பல்லாயிரம் ஏக்கர் கணக்கான விவசாய செய்கைகள் மழை வெள்ளத்தினால் மூழ்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் உள்ள மக்களை கடற்றொழில் அமைச்சர் பார்வையிட்டு மக்களின் குறைகளையும் கேட்டறிந்து கொண்டார். மக்களுக்கு உதவிப் பொருட்களையும் வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது.
ஏற்பாடுகள் நம்ம செய்திருக்கோம். சரியா? உங்களோட ஜிஏ எல்லாத்தையும் செய்து கொடுப்பார். சரியா? அதுக்கு மேலதிகமாக இருக்கின்ற வேலையை நாங்கள் பார்ப்போம் பிறகு. சரியா? உங்களோட வீட்டு பிரச்சனை இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். தண்ணி பிரச்சனை சதா காலம் வாழ்ந்து கொண்டிருக்கேல்மா ஏலாது என்ன. அப்ப அதனால இதுகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான தீர்வு ஒன்று தேடணும். அதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடியாது. 70.
Colombo உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காற்றின் தரம் குறைவடைந்துள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காற்றின் தர சுட்டன் குறியீடானது 50% விடவும் குறைந்த அளவிலேயே காணப்பட வேண்டும். எனினும் யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பகுதிகளில் குறித்த அளவானது 120 மற்றும் 130 பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் ஹட்டன், பொகவந்தலாவ, மஸ்கெலியா, நோட்டன் ரீச் மற்றும் கினிக்கத்தேனை உள்ளிட்ட பகுதிகளிலும் காற்றின் தரமானது குறைவடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காற்றின் தரமானது குறைவடைந்துள்ளதன் காரணமாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் வைத்திய ஆலோசனைகளை பெறுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் பணிப்பாளர் சரத் பிரேமசிறி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காரைதீவு மாவடிப்பள்ளியில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்த நிந்தவூர் காசிபுல் உலூம் அரபுக் கல்லூரி மாணவர்களின் அகால மரணம் ஆறா துயரை ஏற்படுத்தியுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினரான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் அறிக்கையில், நிந்தவூரிலிருந்து சம்மாந்துறைக்கு சென்ற அரபு கல்லூரி மாணவர்கள் பயணித்த உளவு எந்திரம் வெள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதால் உயிர் நீத்த மாணவர்கள் மற்றும் சாரதி, உதவியாளர்கள் ஆகியோருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் குறிப்பிட்டமை குறிப்பிடத்தக்கது. வங்களா விரிகுடாவில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது ஃபெங்கல் புயலாக வலுப்பெற்றுள்ள நிலையில் இந்தியாவின் Tamilnadu உள்ளிட்ட பல பிரதேசங்கள் கனமழையினால் பாதிப்புக்குள்ளாகும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ள இந்திய வானிலை ஆய்வு மையம், காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் பகுதிகளில் மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் தொடக்கம் 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறியுள்ளது. இந்த புயலானது புதுச்சேரி அருகே இன்று பிற்பகல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக Tamilnadu டின் Chennai உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடன் ஒப்புக்கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமுல்படுத்துவதற்கு லெபனான் இராணுவத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக உள்ளதாக ஹெஸ்புல்லா அமைப்பு அறிவித்துள்ளது. ஊடக சந்திப்பு ஒன்றில் கருத்துரைத்த ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நசீம் ஹாசிம் இதனை குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.